ஓகே, லேட்டா சொல்லி போட்டோம். Time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் எட்டியகுடி சாத்தப்ப கோனார் அவரது காலை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம்
கீரணிப்பட்டி
ஸ்ரீ நத்தகாளியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நடராஜன் ரோடுவேஸ் சார்பாக 501, மேலும் வடமாடு புகழ் சேதுபதி காலை உரிமையாளர் நண்பர்கள் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிவகங்கை மாவட்டம் எட்டியகுடி சாத்தப்ப. ஆனா இந்த பாடி வாசல் கொஞ்சம் தள்ளி போயிருங்க, உள்ள கிரவுண்டுக்குள்ள இருக்கிறத எந்திரிச்சு போயிருங்க, மாட்டுக்காரர்ல தவிர மத்தவெல்லாம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் எட்டியகுடி சாத்தப்ப கோனார் அவரது காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சாத்தப்ப கோனார் அவரது சியான் காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கீரணிப்பட்டி ஸ்ரீ நத்தகாளியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காளையும் சிறந்த காளை, துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா, 9 வீரர்களா, கை தட்டுங்கள்.
காளையும் சிறந்த காளை, துடிப்பான காளையா, ஒற்றை காளையா, சீட்டி அடியுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து. காளையா காளையா காளையா.
காளையும் சிறந்த காளை, காளையர்களா? மாடப்பட்டிருக்கா. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் தம்பி.